சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இது போரின் தொடக்கமா? இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்துவோம் ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. மூன்றாம் உலகப் போர் மூலம் ட்ரம்ப் எச்சரிக்கை. லெபனான் மக்களின் தியாகம் பாராட்டுக்குரியது அபு ஒபைதா. உலக முஸ்லிம்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ள ஹமாஸ். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது வரும் காலங்களில் தொலைதூர ஏவுகணை தாக்குதல் நடத்துவோம் என்று ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லா ஆயுதக்குழுவின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கூறுகையில், இஸ்ரேல் மீது தொலைதூர ஏவுகணை அல்லது துல்லியமாக தாக்குதல் ஏவுகணை பயன்படுத்தப்படும் எண்ணம் ஹிஸ்புல்லாவுக்கு கிடையாது. ஆனால் வரும் காலங்களில் இஸ்ரேல் மீது இந்த ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்றார். அது மாத்திரமல்லாமல் இஸ்ரேல் மீதான ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை தொடர்ந்து ஹமாஸின் அல் ஹசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா தெரிவித்துள்ளதாக கூறி சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கமாண்டர் ஃபுவாத் ஷூக்ரின் படுகொலைக்கு ஹிஸ்புல்லாவில் உள்ள எங்கள் சகோதரர்களின் ஆரம்ப பதிலிழப்பு நடவடிக்கையை நாங்கள் பாராட்டுகிறோம். மேலும் லெபனானில் எங்கள் மக்கள் செய்த தியாகங்களையும் அவர்களின் வீரமிக்க எதிர்ப்பையும் நாங்கள் மிகவும் பாராட்டுகிறோம். அல் அக்ஷா வெள்ளத்தின் பின்னர் சியோனிச அமைப்புக்கான மாற்றப்பட்ட மூலோபாய யதார்த்தத்தை ஹிஸ்புல்லாவின் செயல்பாடு மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. எதிரிக்கு பழிவாங்கலில் இருந்து பாதுகாப்பு இல்லை. எந்த ஒரு இடத்திலிருந்தும் அவர்களை எங்கும் தாக்குவதற்கு வரம்புகள் இல்லை. நம் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு தொடரும் வரை அனைத்து முன்னணிகளும் செயலில் இருக்கும் மற்றும் எதிரிக்கு எதிராக தாக்குதல்கள் தீவிரமடையும் என்றார். இந்நிலையில் தான் சமீப காலங்களாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே சண்டை தீவிரமடைந்துள்ள நிலையில் இதே நிலைமை நீடித்தால் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து ஞாயிற்றுக்கிழமை அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது, மத்திய கிழக்கு நாடுகளில் தொடர்ச்சியாக குண்டுகள் வீசப்பட்டு வருவதாக கவலை தெரிவித்துள்ளார். ஜனநாயக கட்சியினரால் வெளியேற்றப்பட்டுவிட்ட அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தற்போது கடற்கரையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பதாகவும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். தன்னை எதிர்த்து அதிபர் பதவிக்கு போட்டியிடும் கமலா ஹாரிஸ் துணை அதிபர் வேட்பாளர் டேம்பொன் டிம்முடன் சேர்ந்து வாகன பேரணி நடத்தி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதாகவும் கூறியுள்ளார். மூன்றாம் உலகப் போரை நோக்கி நகரும் இந்த சூழலில் அமெரிக்காவுக்காக மத்திய கிழக்கு நாடுகளில் பேச்சுவார்த்தை நடத்துவது யார் என்ற கேள்வி எழுப்பியுள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். அது மாத்திரமல்லாமல் காசாவில் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா என இருதரப்பும் தாக்குதலை தொடுத்து வந்தன. ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா காசாவில் போராடும் ஹமாஸுக்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்துவதாக தெரிவித்துள்ளது. ஹமாஸ் ஹிஸ்புல்லா ஆகிய இரு அமைப்புகளுமே பயங்கரவாத குழுக்களாக இஸ்ரேல், பிரிட்டன் மற்றும் சில நாடுகளால் வரையறுக்கப்பட்டுள்ளன. ஞாயிறன்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்ட செய்தி அறிக்கையில் ஹிஸ்புல்லா பெரிய அளவிலான வான் தாக்குதலை நடத்த விரிவான தயாரிப்பில் இருந்ததாகவும் எனவே முன்னெச்சரிக்கையாக தற்காப்பு தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலிய படைகள் நாட்டை காப்பாற்ற தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யும் என்றார். எங்கள் நாட்டை யார் தாக்கினாலும் நாங்கள் திருப்பி தாக்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் இஸ்ரேல் தனது குடிமக்களையும் பிராந்தியத்தையும் காக்க விரும்புகிறதே தவிர மத்திய கிழக்கில் பெரிய அளவிலான போரை விரும்பவில்லை என இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் தெரிவித்துள்ளார். காசா மற்றும் லெபனானுடனான தனது வடக்கு எல்லை என இரு பக்கங்களிலும் போர் புரிய தயாராக இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஹமாஸை காட்டிலும் ஹிஸ்புல்லா வலுவான அமைப்பாக உள்ளது. ஹிஸ்புல்லாவிடம் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ராக்கெட்டுகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதில் சில இஸ்ரேலை தாண்டி சென்று தாக்கும் அளவிற்கு திறன் கொண்டதாக பார்க்கப்படுகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஹமாஸ் குழுவினரை காட்டிலும் நன்கு பயிற்சி பெற்றவர்கள். இருதரப்பும் ஒரு முழு அளவிலான போரை விரும்பவில்லை, ஏனென்றால் அது ஈரான் மற்றும் அமெரிக்காவை உள்ளிழுக்கும் ஆபத்தை கொண்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இருதரப்பும் போதுமான தாக்குதலை நடத்திவிட்டதாக நம்புகிறார்களா என்றால் அதுதான் இல்லை. ஹிஸ்புல்லாவின் எல்லை கடந்த தாக்குதல் இஸ்ரேலை கோபமடைய செய்கிறது. இதனால் இதுவரை அறுபதாயிரம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். அதே சமயம் லெபனானின் கிழக்கு பகுதியில் இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாக இதைவிட அதிக எண்ணிக்கையில் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களில் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இது ஹிஸ்புல்லாவை தாக்குதல் நடத்த தூண்டுவதாக உள்ளது. எனவேதான் ராஜ்ய அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டுவர கடுமையாக முயற்சித்து வருகிறனர். அதுவே போர் நிறுத்தத்திற்கு வழிவகுத்து பதற்றத்தை தணிக்கும் ஆற்றல் கொண்டது. அடுத்து காசாவில் உள்ள பள்ளிவாசலில் புனித குர்ஆன் பிரதிகளை எரித்த இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு எதிராக அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று ஹமாஸ் அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை சர்வதேச ஊடகமான அல் ஜசீரா ஊடகம் கேமராக்களில் இருந்து பெறப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினரின் காட்சிகளை ஒளிபரப்பியது. அவர்கள் புனித குர்ஆன் பக்கங்களை கிழித்தறிந்து அவற்றை வடக்கு காசாவில் உள்ள பானி சலே பள்ளிவாசலில் எரித்தனர். இந்நிலையில் ஹமாஸ் சனிக்கிழமை அன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேலிய படைகளால் குர்ஆன் நகல்களை எரித்தல் மற்றும் மசூதிகளை இழிவுபடுத்துதல் மற்றும் அழித்தல் ஆகிய செயல்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை. இது இந்த அமைப்பின் தீவிரவாத தன்மையையும் அதன் வெறுப்பு நிறைந்த குற்றப்படை வீரர்களையும் நமது தேசத்தின் அடையாளம் மற்றும் புனிதங்கள் தொடர்பான எதற்கும் எதிரான அவர்களின் பாசிச நடத்தையையும் உறுதிப்படுத்துகிறது என்று ஹமாஸ் கூறியது. பலஸ்தீனத்தில் உள்ள முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவர்களின் புனித தலங்களை பாதுகாப்பதற்கும் காசா பகுதிக்கு எதிரான அழிப்பு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் உலகின் சுதந்திரமான மக்கள் செயல்பட வேண்டும் என்று பலஸ்தீன குழு அழைப்பு விடுத்துள்ளது. இதன்படி காசாவில் கடந்த பத்து மாதங்களில் இஸ்ரேல் அறுநூற்றி பத்து மசூதிகள் மற்றும் மூன்று தேவாலயங்களை முற்றாக அழித்துள்ளதாக காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக குற்றஞ்சாட்டி தங்கள் நாட்டு நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருப்பதற்கு சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீது போர் தொடுத்துள்ள ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டி ஆசியா, மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பிய பிராந்தியங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா கடந்த வாரம் பொருளாதார தடைகளை விதித்தது. இந்நிலையில் தங்கள் நாட்டு நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த தடைகளுக்கு சீனா கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சீன வர்த்தக அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சீனாவை சேர்ந்த பல்வேறு நிறுவனங்களை ஏற்றுமதி கட்டுப்பாட்டு பட்டியலில் அமெரிக்கா இணைத்துள்ளது. இதன் மூலம் சீன நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்களுக்கு பொருட்களை வழங்குவதை அந்நாடு தடுத்துள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள இந்த பொருளாதார தடை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சார்பு நடவடிக்கையாகும். இது சர்வதேச வர்த்தகத்தை பாதிக்கும். இந்த தடை வர்த்தக விதிகளுக்கு எதிரானது. இந்த நியாயமற்ற நடவடிக்கையை அமெரிக்கா உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஏனெனில் சீன நிறுவனங்களின் உரிமைகளை பாதுகாப்பது அரசின் முக்கிய கடமையாக உள்ளது என தெரிவித்துள்ளது. முன்னதாக சீன நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்ட தடை குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்ட செய்தியில், சீனாவை சேர்ந்த சில நிறுவனங்கள் ரஷ்ய நிறுவனங்களுக்கு பல்வேறு கருவிகளுக்கான உதிரி பாகங்களை அனுப்பி வருகின்றன. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரில் சீனா நடுநிலை வகிப்பது போல காட்டிக்கொண்டாலும் மேற்கத்திய நாடுகள் மீதமுள்ள பகையுணர்வு காரணமாக ரஷ்யாவை ஆதரித்து வருகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.